ஏலே, விழுக்கால ஏன்டா தொண்டை கிழிய கத்திக்கிட்டு இருக்க? பொண்டு பிள்ளைங்க ஆத்து பக்கம் வந்தா காத்து கருப்புன்னு பயந்துட போறாங்க.
போக்கத்த பையன் தினமும் இப்படித்தான் முதலாளி, மூக்கத்தன் தண்ணியில் நின்னுக்கிட்டு இப்படித்தான் முக்கிக்கிட்டு கிடப்பான். கேட்டா சாதகம் பண்றேங்கிறான்.
மேல வாடா, எருமாடு கணக்க சேத்த கலக்கிட்டு இருக்கே. வாடா அண்ணா.
உங்களுக்கெல்லாம் இது புரியாது மாமா.
மாமா உறவெல்லாம் மனசுல வச்சுக்க. உன்ன மாதிரி வெட்டி பயெல்லாம் மரியாதை கொடுத்து நான் ஒன்னும் பெரிய மனுஷன் ஆக வேண்டாம். ரெட்டியார்னே கூப்பிடு.
என்ன இருந்தாலும் உங்க அக்கா மகன் தானுங்களே, உறவை விட்டு போகுங்களா?
கட்டையில போறவனுக்கு உறவு வேற.
என்னமோ ஆறு குளம்லாம் என் அப்பா வீட்டு ஆஸ்தி மாதிரி. மாமனா மாமன், ஒரு நாளைக்கு ஏற போறேன் பாரு.
ஏண்டா கேட்க மாட்டான்? வெள்ளையும் சொல்லையுமா மாட்டிக்கிற, வேளா வேலைக்கு வந்து கொட்டிக்கிற, ஏதாச்சும் வேலை வெட்டி பாப்போன்னு இருக்கா? ராயப்ப கவுண்டரு மில்லுல வேலைக்கு வைக்கிறேன்னு சொன்னார்ல, நாலு காசு கையில இருந்தா தானே ஊர்ல உறவுல மதிப்பாக.
பாட்டி, நீ இப்படி குத்தி குத்தி பேசிக்கிட்டு இருந்தா நான் அப்புறம் பட்டாளத்துல போய் சேர்ந்துருவேன்.
ஆ ஊன்னா இதையே சொல்லி என்ன பயமுறுத்துறிய.
சரி சரி, தொட்டுக்க உப்பு கட்டம் கூட இல்லையா?
அந்த கௌரிய கட்டிக்கிட்டு வா, ஐர மீனை ஆஞ்சி ஆக்கி போடுவா. ம், இந்த கிழவியால இவ்வளவுதான் முடியும்பா.
நில்லு நில்லு நில்லு, உன்ன என் கையில கிடைச்ச. நில்லு.
ஐயோ,
கௌரி, என்ன விளையாட்டு இது?
உன்கிட்ட நான் விளையாடாம வேற யார் விளையாடுவா? ஆமா, தனியா உட்கார்ந்து காளியாத்த கிட்ட என்ன கேட்டுட்டு இருந்த?
நம்ம கல்யாணம் எப்போன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
அதை ஏன் காளியாத்த கிட்ட கேக்குற? நேரா வந்து எங்க அப்பன் கிட்ட கேளு.
கேட்கலன்னா என்ன? உங்க அப்பனுக்கு என்ன விட்டா சீமையில இருந்த மாப்பிள்ள வந்துட்டு போறான்.
அட போயா, ரெட்டியார் விட்டு தங்க கட்டி இந்த கௌரிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அக்கம் பக்கம் அறுபது கிராமத்துல சிங்க குட்டிங்க ஆயிரம் பேர் காத்து கிடக்குறாங்க.
சிங்கக்குட்டி தானேபுடிச்சுவாசல்லகட்டிவை உங்க அப்பனுக்கு காவலா இருக்கட்டும்.
என்ன நீ எப்ப பார்த்தாலும் எங்க அப்பனையே வம்புக்கு இழுத்துட்டு இருக்க?
பின்ன என்ன, ஒரேடியா என்கிட்டயே மோதுனா? எனக்கு இருக்கிற பாட்டு திறமைக்கு உங்க அப்பா என்ன தலையில தூக்கி வச்சுட்டு கூத்தாட வேண்டாமா?
யோ, நீ ஏன் மத்தவங்கள பத்தி கவலைப்படுற? நீ எனக்காக பாடு, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் கடைசி வரைக்கும்.
சும்மா வருமா பாட்டு? ஏதாவது கொடுத்துட்டு கேட்கணும்.
அப்படியா சமாச்சாரம்?
ம்,
கிட்டவா, அச்சாரமா தர்றேன்.
இரு, மேல வந்து கவனிச்சுக்க.
யோ யோ யோ, வெள்ளிக்கிழமை அதுவுமா கஷ்டப்பட்டு கோலம் போட்டிருக்க. கோலத்தை மிதிச்ச காலை முறிச்சிடுவேன் முறிச்சு.
வீட்டுல கோலமாவு கிடக்குதுன்னு இப்படி வீதி முழுக்க போட்டு வச்சா மனுஷன் எப்படி நடக்கிறது? அதுல மிதிக்காம போகணும்னு அதிகாரம் வேற பண்ற.
எங்க தெரு என் வீட்டுக்கு முன்னால என் இஷ்டத்துக்கு கோலம் போடுவேன். நீ வேணா அடுத்த தெரு வழியா போ. எங்க தெருவுல என்ன பராக்க வேண்டி கிடக்கு?
ஏ வாயாடி, உங்க அப்பன் திரு மாதிரி அதிகாரம் பண்ணாத. நான் காவேரி ஆத்தே தாண்டினவன். இந்த கோலம் எனக்கு எந்த மூலைக்கு?
ம், எகிரி குதி பாக்கலாம். என்னமோ காவிரி ஆத்தைய தாண்டன்னு சொன்ன, தாண்டு. ம் ம். ஐயோ, என்னையா அனுமான் மாதிரி தாண்ட அடிபட்டுடுச்சா?
இரு இரு, வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஓ, தெலுங்கு பாளைய என்ன போட்டு நல்லா நீவி விடியா, சுளுக்கு போயிடும்.
சிரிக்காத, பல்லு சுளுக்கிக்க போகுது.
நல்லா ஷேவ் பண்ணப்பா, ஒரு முடி இருக்க கூடாது. முகத்துல கைய வச்சா வெண்ண மாதிரி இருக்கணும்.
உங்க முகத்தை வெண்ண மாதிரி வச்சுக்கிறதுல இப்ப என்ன அரிசி விலையும் கோதுமை விலையும் குறைஞ்சிட போகுதா?
வெண்ண மாதிரி இருந்தா வெயில போனா உருகிறாது.
ஆளுக்கால் பேச வேண்டாம்ப்பா, காரியத்தை முடிங்க.
கையில கத்தியோட இருக்கும்போது காரியத்தை முடிங்கன்னு சொல்லாதீங்க சாமி, ஒரு சமயம் போல் இருக்காது.
ஆமா ஆமா, அண்ணன் மறந்து போய் இப்படி இழுக்கிறதுக்கு பதிலா இப்படி இழுத்துற போறாரு.
அறவைக்காடு, உன் வேலையை பாரு.
சவர கடைக்கு வந்தா சந்தோஷமா இருங்க சாமி, கோவிச்சுக்காதீங்க. இது ஆயுதங்கள் புழங்குற இடம்.
சரியப்பா. ஏப்பா சோப்பை போட்டுட்டு ஒரு பக்கம் சரட்டுன்னு வழிச்சிட்டு அவன் பாட்டுக்கு போறான்.
என்னங்க, அண்ணனுக்கு சங்கீதம்னா உசுறு. பக்கத்து டீ கடையில பாகவதர் பாட்டு பாடுதா, அதை கேட்டுட்டு இப்ப வந்துருவாரு.
ஏன்பா அவன் எப்ப கேக்குறது, எப்ப வர்றது, எப்ப எடுக்கிறது? ஏன் தம்பி உனக்கு எடுக்க தெரியுமா?
எடுப்பங்க. ஆனா ஒண்ணு, கழுத்துக்கிட்ட மட்டும் கத்தி வரும்போது கொஞ்சம் கை நடுங்கும். பரவாயில்லன்னா எடுத்துறேன்.
என்ன தலையவா? அவனே வரட்டும், நான் அவன்கிட்ட எடுத்துக்கிறேன். எனக்கு ஒன்னும் அவசரம் இல்ல, உன் வேலையை பாருப்பா. வாயா கனகசபை, உன் பிள்ளைய பாத்தியா?
என்ன
பாதி எடுத்தான், பாட்டு காக்க போயிட்டான்.
அது என் தலையெழுத்து சாமி. இப்படித்தான் அந்த தரதல பைய பாதியில பாதியில விட்டுட்டு போடுவான். மீதி வேலையை நான் பண்ண வேண்டியிருக்கு. கத்திய குடுறா. ஏன் சாமி இப்படி ஆர்வ கோளாறுல பாதியில விட்டுட்டு போயிடுறானே, அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யறது?
பக்கத்து டீ கடையில இருக்கிற ரேடியோ உடைச்சா எல்லாம் சரியா போயிடும்.
உன் வேலையை பாடுறா.
வாங்க பாகவதர. ஏண்டா தரதல பேமோனே, இப்படி பாதியில விட்டுட்டு போயிடுவ, மீதி உங்க அப்பா நான் வந்து பண்ணுவான்.
ஆமா, நான் சிலை செஞ்சு பாதியில விட்டுட்டு போயிட்டேன், மீதி நீ வந்து முடிக்கிற. இந்த மூஞ்சியை எவன் முடிச்ச என்ன?
உனக்கு ஏண்டா சங்கீதம்லாம்? ஏண்டா பெரிய சீர்காழி கோவிந்தராஜன்?
ஏன் அவர் மாதிரி எங்களால ஆக முடியாதா?
முடியாதுங்கிறேன்.
முடிச்சு காட்டுறேன்.
முடியாதுங்கிறேன்.
முடிச்சு காட்டுறேன்.
முடியாது.
முடியுங்கிறேன்.
முடியாது.
முடியுங்கிறேன்.
முடியாது.
முடியுங்கிறேன்.
கத்தி எடுங்க.
இரு சாமி, எதிர்கத்தி போடுறேன்.
எதிர் கத்தி நீயும் புள்ளையும் போட்டுங்க, என்ன விடுங்க.